இந்த கவர்மெண்டே இவ்வளவு ஸ்கீம் இருக்குங்கிறத மறந்துருக்கும். இவங்க அத்தனையும் ஞாபகம் வச்சு மேடையில் பேசியிருக்கிறாங்க. சில அம்மாக்கள்லாம் வந்து நோட் பண்ணி வச்சிருக்காங்க, வீட்டுக்கு வாயா, வீட்டுக்கு வா, இவ்வளவு நாள் என்ன ஏமாத்திக்கிட்டு இருந்திருக்க அப்படின்னு. இன்றைக்கு வீட்டுக்கு போனால் என்னென்னலாம் வெடிக்க போகுதோ அப்படிங்கிற ஆதங்கத்தோடு ஆண்கள்லாம் இருக்கிறாங்க. அந்த ஆதங்கத்திற்கு மருந்து போட அன்பு அண்ணன், கவிதை நாயகன், blacksheep சிஇஓ கவிஞர் பாலா அவர்கள் ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் செலவுதான் என்கிற அணி சார்ந்து பேச.
உச்சி பிள்ளையாரின் மலைக்கோட்டையும் இன்று உச்சத்தில் இருக்கும் சிவகார்த்திகன் எனும் கலைக்கோட்டையும் அடையாளமாய் பெற்ற ஊர் திருச்சி மண்ணை வணங்கி, கல்வியில் சிகரம் எந்த கல்லூரி, விளையாட்டில் சிகரம் எந்த கல்லூரி, ஆராய்ச்சியில் சிகரம் எந்த கல்லூரி, பிளேஸ்மெண்டில் வேலை வாய்ப்பில் சிகரம் எந்த கல்லூரி என்று கேட்கும் பொழுதெல்லாம் சிகரம் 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 என்றால் எஸ்ஆர்எம் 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 என்று கேட்கும் அளவுக்கு கல்வியில் சிறந்த பணியாற்றி கொண்டிருக்கும் எஸ்ஆர்எம் கல்லூரி மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் என் இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு வழக்குக்கு வரலாம் நடுவர் அவர்களே.
இந்த கவிதை மேடையில் இப்போ பட்டிமன்றம் தொடங்கி இந்த மூணு பேச்சாளர் பேசுகிற போது எழுதின கவிதை.
நன்றி. நடுவர் அவர்கள் உறவுகளை பற்றி பேசும்போது இடையில மாமன் அப்படிங்கிற சொல் எப்படி வந்தது, நாத்தனார் அப்படிங்கிற சொல் எப்படி வந்ததுன்னு சொன்னார். நானும் அப்படி ஒரு சொல்ல இருந்து ஆரம்பிக்கிறேன். அம்மா அப்படிங்கிற சொல் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அம்மா, தாய் அப்படின்னு வேறு வேறு சொற்கள் இருக்கலாங்க. இப்போ தாயை கவனித்து பார்த்தீங்கன்னா நற்றாய், செவிலித்தாய், வாடகை தாய்னு பலவிதமான தாய்கள் சொல்லலாம். ஆனால் அம்மா ஒருத்தி தான் இருக்க முடியும். வலம்புரிஜான் சொல்வார், அம்மா என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? அது அம்மா என்ற சொல்லிலிருந்து உருவாகுதுன்னு சொல்றாரு. அம்மானா என்ன சார்? கேட்பாயாக, கவனிப்பாயாக. நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம்னா, தெருவில் பிச்சைக்காரன் வந்து வீட்டில் வாசல் நிற்கும் போது கேட்பான், அம்மா தாயே சோறு போடும்பான். இப்போ அம்மா சோறு போடுன்னு கேட்டிருக்கலாம்ல, அம்மா தாயே சோறு போடுனா தாயே என்னை கொஞ்சம் கவனித்து சோறு போடுன்னு அர்த்தம்.
ஆஹா,
அம்மா ஒருத்தி தான் இருக்க முடியும். இந்த சொல் அலங்காரத்துக்கு எதுக்கு வந்தேன் அப்படின்னா, இதே மாதிரி ஆங்கிலத்தில் மேல் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, ஆண் அப்படின்னு வச்சுக்கலாம். இந்த மேல்ங்கிற வார்த்தை ஃபீமேல்னு ஆகும்போது என்னங்க சேர்றது கூட ஃபீ.
ம்,
ஃபீனா என்னங்க? கட்டணம். எப்போல்லாம் ஆண்களோட பெண்கள் சேர்றாங்களோ அப்பெல்லாம் செலவும் சேர்ந்து வந்துடுது அப்படிங்கிறதான்.
இந்த அணியில் இருக்கிறவங்க எல்லாருமே விஞ்ஞானியா இருக்காங்களேப்பா.
வரவு எட்டனா செலவு பத்தனா அதிகம் ரெண்டனா கடைசியில் துந்தனா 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 நாலு வரியில் எழுதினார் இல்லைங்களா? அந்த துந்தனா துந்தனாவுக்கு காரணம் பெண்கள் தான் அப்படின்னு நிறுவுவதற்கு தான் அங்கே வந்திருக்கேன். இந்த வாழ்வதற்கு வந்து எப்பயுமே லைஃப்பில் செலவு ரொம்ப கம்மிங்க. அடுத்தவங்க மாதிரி வாழ்றதுக்கு தான் செலவு ரொம்ப அதிகமாகும்.
அழகு அழகு.
அதுதான் ரொம்ப முக்கியம். அதுதான் அதே பாலச்சந்திரன் எதிர்நீச்சல் படத்தில் அடுத்த ஆத்து அம்புஜத்தை பார்த்தேலா அவ ஆத்துக்காரர் கொஞ்சிறதை கேட்டேலா அப்படின்னு சொல்லி பட்டுப்புடவை வாங்கி தரார், நகை வாங்கி தரார் அப்படிலாம் பேச்சு. அதெல்லாம் விட அம்மா சொன்னாங்க, நிறைய திட்டங்கள் அடுக்குனாங்க. இவ்வளவு திட்டம் இருக்குது பாருங்க. அரசாங்கத்துக்கு புரிஞ்சிருக்குங்க ஆணோட பிரச்சனை, அவனால் செலவு செய்ய முடியாது தனிப்பட்ட முறையில், அவனுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவியாக இருப்போமேனு புரிஞ்சு ஐ இவ்வளவும் செய்கிறாரு. நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த அரங்கத்து சார்பாக ஆண்கள் சார்பாக பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க. உங்களுக்காவது புரியுதே அப்படின்னு சொல்லி. அப்புறம் சொன்னாங்க, நாங்கள் என்னங்க கார் வாங்கினா கார் வாங்கினா ஒரு ஓரமாக மலைக்கு ஒதுங்கிக்குவோம், ஆ மலைக்கு ஒதுங்கிக்குவோம், சும்மா லைட்டாக ஒரு ஓரமாக உட்காந்துக்குவோம்.
மழைக்கு ஒதுங்க, சும்மா அப்படி லைட்டா ஆ இப்படி இப்படி நுனியில
ஓரமாக நீ காரில் போகும்போதெல்லாம் முன்னாடி உட்காந்து ஓட்டுற ஆண்கள்கிட்ட கேட்குறேங்க, இந்த காருக்கு பின்னாடி ஒரு மிரர் இருக்கும்ல, அந்த மிரரில் என்னைக்காவது சுப்பையா இல்லை வேற ஏதாவது நான் ராம்தன் விக்னேஷ்காந்த்னு பேர் பார்த்துருக்கீங்களா? இல்லைங்க, அனிதா சம்பத், சிவநந்தினி, மலர்விழி அப்படின்னு தாங்க பேர் இருக்கும்.
மலர்விழி.
அவ்வளோ பெரிய கார் வாங்கி பொண்டாட்டி பேர் தாங்க வைக்கிறான். உண்மையிலேயே ஆண் செலவு செய்கிற ஒவ்வொரு செலவும் அவனுடைய குடும்பத்துக்காகவும் அவனுடைய மனைவிக்காகவும் தான். இது நீங்கள் எளிமையாக நான் இன்னொரு செய்தியோடு உங்களுக்கு சொல்கிறேங்க. நீங்கள் தீபாவளி பொங்கல் அதெல்லாம் வந்ததுன்னா, இப்போ நீங்கள் திருச்சியில் பெரிய கடை வீதி சின்ன கடை வீதின்னு வீதி இருக்குது, நீங்கள் அங்கே போங்க. பெரிய கடை வீதி சின்ன கடை வீதி போனீங்கன்னா அடுத்த நாள் அந்த தீபாவளியையும் பொங்கலையும் வீட்டுக்கு கொண்டு போய் சேர்த்துணுங்கிற பரிதவிப்பில் சாதாரண கூலி வேலை பார்க்கறதுலேருந்து அங்கே இருக்கக்கூடிய பெரிய முதலாளி வரைக்கும் தான் ஈட்டுகிற பணத்தை குடும்பத்துக்காக செலவு செய்யணும்னு நினைப்பானே தவிர, கடைசியாக அவனுக்கு ஒரு வேட்டி சட்டை இருந்தா, காசு இருந்தால் ஒரு வேட்டி சட்டைன்னு எடுத்துகிட்டு போவானே தவிர, அவன் செலவு செய்வது எல்லாம் குடும்பத்துக்காக தான், மிக முக்கியமாக பெண்களுக்காக தான். கடைசியாக ஒரே ஒரு செய்தி, எனக்கு ரொம்ப பெரிய வலிச்ச ஒரு செய்தி.
ம்
அப்பா அம்மா கிட்ட இருந்து நீங்கள் என்ன வேணும்னு கேட்டீங்க இல்லையா, ஆண்களுடைய மனது சொல்கிறேங்க, அப்பா அம்மாவிடமிருந்து என்ன வரும்னு எதிர்பார்க்கிறவங்க பெண்கள், அவங்க வந்தால் மட்டும் போதும்னு நினைக்கிறவங்க தான் ஆண்கள்.
ச
அதை அந்த செய்தியோடு சொல்லி எப்பொழுதுமே ஆண்களுடைய வாழ்க்கையில் பெண்கள் செலவு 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 என்று கூறி அதையே தீர்ப்பாய் வழங்கி ஆண்களின் உலகத்தை உங்கள் மனசாட்சியை நீங்கள் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் அன்பு அண்ணன் கவிஞர் பாலா அவர்களுக்கு. அங்க சொன்ன எல்லா விஷயத்தையும் குறிப்பில் எடுத்து கோர்ட்ல ஆப்போசிட் வக்கீல் தலையை கீழே தொங்க போடுற அளவுக்கு வாதாடுற வக்கீல் மாதிரி இந்த மன்றத்தில் பாலா அண்ணன் வாதாடி இருக்கிறாரு. இதையும் எதிர்கொள்ளுகிற திராணியும் தெம்பும் எனக்கு மட்டும்தான் இருக்கிறது அப்படிங்கிற துணிச்சலோடு புதுக்கோட்டையை சார்ந்த சிங்கப்பெண் சிவநந்தினி வர்றாங்க. ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு.
Blacksheep நேயர்கள் அத்தனை பேருக்கும் ஆயுத பூஜை வாழ்த்துக்களோடு உரைக்குள்ள போகலான்னு நினைக்கிறேன். நடுவர் அவர்களே, இவங்க ரெண்டு பேரும் பேசின பேச்சில் எனக்கு தலைப்பு மறந்து போச்சு, ஒரு தடவை சொல்லுங்களேன்.
ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் வரவா செலவா, அதான் தலைப்பு.
ஆ, ஆண்களின் வாழ்க்கையில தானே, கணவன் வாழ்க்கையில மனைவி வரவா செலவா அப்படி இல்லை இல்லை.
ம் ம்
ஏன்னா அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். மலர்விழி அக்கா வந்தாங்க, குழந்தை வீட்டில் வந்து புழு பூச்சி இருக்கா அப்படின்னு அக்கம் பக்கத்தில் கேட்பாங்களாம். அப்புறம் குழந்தை பிறந்துச்சா வரவா செலவா அப்படி கேட்பாங்களாம். எந்த காலத்தில் இருக்கீங்க? என்ன குழந்தை பிறந்துருச்சா, ஒரு பொம்பளை புள்ள பிறந்துச்சுன்னா வீட்டுக்கு மகாலட்சுமியே வந்து பிறந்திருக்குன்னு சொல்லுவாங்க. இதே ஒரு ஆம்பளை புள்ள பிறந்தா கொல்லி வைக்க உனக்கு ஒரு பையன் பிறந்துட்டாயான்னு சொல்லுவாங்க. ஆமாவா இல்லையாங்க?
அதான் ஒரு புதுக்கவிஞன் ரொம்ப அழகா சொன்னா, கடவுளிடம் வேண்டினால் ஆண் குழந்தை பிறக்கும், கடவுளிடம் வேண்டினால் ஆண் குழந்தை பிறக்கும், அந்த கடவுளே வேண்டுமென நினைத்தால் பெண் குழந்தை தான் பிறக்கும்.
அப்புறம் சொல்றாங்க அது செலவு செலவு செலவுன்னு சொல்றாங்க. நான் ஒரு வரலாற்று உண்மையை இந்த இடத்துல பதிவு செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை எல்லோருக்கும் தெரியும். இன்றைக்கு வரைக்கும் உலகம் வியந்து பாராட்டி கொண்டிருக்கிறது. இது திருச்சி மண். திருச்சியில தானே அவர் படிச்சாரு. கல்லூரி படிப்பதற்கு அவர்கிட்ட பணம் இல்லைங்க, காசு இல்லைங்க. அப்போ அவர் என்ன செஞ்சார்னு நினைச்சிங்க? அவங்க அக்கா தன் கையில் போட்டிருந்த தங்க வளையலையும் கழுத்தில் அணிந்த தங்க சங்கிலியும் அடமான வைத்து கல்லூரியில் படிக்க வைத்தார்கள் என்று வரலாற்று பக்கத்தில் இருக்கிறதே. அது எப்படி நீங்க செலவு கணக்கில் சேர்ப்பீங்க? ஆமாங்க, ஆண்கள் வாழ்க்கையில் பெண்கள் செலவு தாங்க, செலவு தான் ஒத்துக்கிறோம். எதுல தெரியுமா? பெண்களின் கனவை தன் கணவனுக்காக செலவு செய்கிறாங்க.
ஆஹா.
ஒரு அம்மா தன் பிள்ளைக்காக என் ஆசை விருப்பத்தை பிள்ளைக்காக செலவு செய்கிறாள். என் அப்பா நல்ல பேர் வாங்கணும், எனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, அவன் நெட்டையோ குட்டையோ கருப்போ சிவப்போ அக்கம் பக்கத்துல என் அப்பா பேரு கெட்ட போகக்கூடாதுனால தன்னுடைய எல்லா விருப்பங்களையும் ஒரு மகள் செலவு செய்கிறாள். உண்மையிலே ஆண்கள் வாழ்க்கையில் பெண்கள் நாங்கள் செலவு செய்து கொண்டுதான் இருக்கிறோம்.
ம்
நாங்கள் அதை மறுக்கவில்லைங்க. நாங்கள் வந்து பணத்தெல்லாம் சம்பாதிக்கிறதெல்லாம் எங்கள் வீட்டில் தான் கொடுக்குறோம், வீட்டில் தான் கொடுக்குறோம். கொரோனா வந்துச்சுங்க, அதுக்கப்புறமாவது நீங்களாம் அடங்க வேண்டாமா? கொரோனா வந்துச்சுல எத்தனை ஆண்களுக்கு வேலைக்கு போனாங்க? ஐயா நீங்கள் சிஓவாக இருக்கலாம், ஐயா நீங்கள் பேச்சாளராக இருக்கலாம், அம்மா நீங்கள் தினமும் கூகுள் மீட்டில் பேசியிருக்கலாம். நான் ஒரு கிராமத்துலேருந்து வரேங்க. நிறைய கடை கோடுகள் இருக்க குக் கிராமங்களில் ஆண்களால் கூலி வேலைக்கு செல்ல முடியவில்லை, பேருந்துகளில் பயணப்பட்டு வேலைக்கு போக முடியலை, இருசக்கர வாகனங்க வாகனங்கள் பயன்படுத்த முடியலை. அப்ப அந்த கொரோனா முடிகிற காலம் வரைக்கும் தன் மனைவி, தன் அம்மா, தன் மகள் வீட்டில் அஞ்சரை பெட்டிலும் மஞ்சள் பெட்டிலும் வைத்திருந்த பணம் தான் உங்களுக்கு மூன்று வேளை உணவையும் கொடுத்தது என்று சொன்னால் அது எப்படிங்க செலவாகும்?
ரொம்ப இல்லைங்க, திடீர்னு பையனுக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், ஸ்கூலில் பணம் கட்டணும், ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கணும், ஒரு மொய் எழுதணும், எதுக்கோ ஒன்று போகணும்னு வச்சுக்கோங்களேன். அப்பா கை விரித்து விடுவார், கணவன் கை விரித்து விடுவார். அப்போ என்ன பண்ணுவாங்க, வீட்டில் இருக்க பெண், இந்தாங்க என்கிட்ட இந்த செயின் இருக்குது, அடமானம் வச்சுட்டு கொண்டு போய் கட்டிட்டு வாங்கங்க, இந்தா என்னோட தாலி செயினை தரேன், நீ ஒரு கம்பெனியை தொடங்கு அப்படின்னு தானங்க பெண்கள் சொல்றாங்க. நகைகள் ஒரு நாளும் பெண்கள் செலவு செய்வதற்காக வாங்கவில்லை, அது இன்வெஸ்ட்மெண்ட். நாங்கள் முதலீடுவதை நாங்கள் எங்கள் வீட்டிலிருந்து தொடங்குகிறோம் நடுவர் அவர்களே, அதை நீங்க மறுக்க முடியுமா? அதே மாதிரி காஃபி டே நிறுவனத்தை பத்தி நம்ம விஜய் நம்பி பேசிட்டு போனார். பாலானே வந்து வினை விதைத்தவன் தானே வினையை அறுக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அது அப்படி எடுத்துக்கூடாது பாலாண்ணா. நிறைய ஆண்களால தோல்வியை தாங்கிக் கொள்ள முடியாது. நிறைய ஆண்கள் தற்கொலைக்கு செல்வதற்கு காரணம் தோல்வியை ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண் தான் நீ தோத்தாலும் ஜெயிச்சாலும் மீசைய முறுக்குடான் என்கின்ற நம்பிக்கையை கொடுப்பது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண். நான் அப்படியே இன்னொரு ஒரு நிறுவனத்தை பத்தி சொல்லி முடிக்கிறேனே. இன்போசிஸ் அப்படின்னு ஒரு நிறுவனம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, நீங்க சர்ச் பண்ணி பாருங்க. அது உலகளாவிய பெரிய நிறுவனங்க. இன்னைக்கு அந்த நிறுவனத்தோட நிறுவனம் யார் அப்படின்னு கேட்டால் நம்ம எல்லாருக்கும் நாராயணமூர்த்தி அவர்களை தெரியுங்க. ஆனால் அந்த இன்போசிஸ் நிறுவனத்தை உலகம் முழுவதும் பரப்புவதற்கு திடீர்னு நஷ்டம் ஏற்பட்ட போது தன் சொந்த வீட்டிலிருந்து போட்டு வந்த அத்தனை நகைகளையும் ஒரு துளி எதிர்பார்ப்பு பார்க்காமல் மூணு முடிச்சு போட்ட ஒரே காரணத்துக்காக மொத்த நகையும் கொடுத்து தன் கணவனை நம்பர் ஒன் பிசினஸ் மேன் ஆக்கணும் என்பதற்காக தன் மனைவி கடனாளியாக நின்றாள் என்று சொன்னால் அது வரவின் பக்கமா இல்லை செலவின் பக்கமா? ஒரு குடும்பத்தை கண்ணும் கருத்துமாக பாதுகாப்பாக பார்ப்பவள் பெண்தான். ஆண்கள் இன்னைக்கு எல்லா நிறுவனங்களிலும் சன்ஸ் அண்ட் கோ என்கின்ற வெகு விமர்சனையாக நீங்கள் பெயர் போடுகிறீர்கள் என்று சொன்னால் வீட்டில் துணி துவைக்கும் மனைவி, சமையல் வேலை பார்க்கும் அம்மா, தன் தம்பிக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டணும் என்பதற்காக நகைக்கடையிலும் துணிக்கடையிலும் வேலை பார்க்கும் அக்கா, அவ்வளவு ஏன் நீங்க திருச்சியில இந்த ஒவ்வொரு டோல்கேட் தாண்டும் போது நீங்க பார்ப்பீங்க, வெள்ளரி பிஞ்சுகளையும் பூக்களையும் வெறும் காலில் செருப்பு கூட இல்லாமல் அந்த அத்தனை வெயிலையும் ஓடி ஓடி விற்கிற அம்மாக்களின் முகங்களை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், அவ ஏங்க அந்த வெயில்ல வந்து ஓடுறா? குடிகார கணவனால், குடிகார அப்பாவால், குடிகார அண்ணனால் பாதிக்கப்பட்ட பெண்களால் தான் இன்றைய தமிழகம் தலை நிமிர்ந்து நின்று கொண்டிருக்கிறது என்று சொன்னால் ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் என்றைக்கும் வரவின் பக்கம்தான் இருப்பார்கள். உறவுகளே, பெண்கள் செலவின் பக்கம் ஒரு நாளும் சேர்த்து விடாதீர்கள். இந்த உலகத்திலேயே பொருளாதாரமே சரிந்து நின்றாலும் கூட கடைகோடில் இருக்கக்கூடிய ஒரு பாட்டியின் சுருக்கு பை அந்த பொருளாதாரத்தை தூக்கி நிமிர்த்தும் என்கின்ற கர்வத்தை உங்களிடத்தில் சொல்லிவிட்டு ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் என்றென்றைக்கும் வரவே. நன்றி, வணக்கம்.
ஒரு கவிதை உரையாகவே தன் உரையை பேசியிருக்கிற சிங்கப்பெண் சிவநந்தினிக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல் கொடுங்க.
பட்டிமன்றத்தின் நிறைவு பேச்சாளராய் உடனடியாக சிவநந்தினிக்கு மறுப்பு சொல்ல நிறைவான செய்திகளோடு வருகிறார் அன்பு அண்ணன் ஆர்ஜே விக்னேஷ் காந்த் அவர்கள். ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டலோடு வாங்க, நல்ல உரையை இந்த மன்றத்திற்கு தாங்க.
மலைக்கோட்டை மாநகரில் ஒரு பட்டிமன்றம் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆர்டி லேண்ட் ப்ரொடக்ஷன்ஸ்க்கு ரொம்ப நன்றிகளை சொல்லிக்கிறேன் இந்த சீரீஸ்னுடைய முதல் பட்டிமன்றத்தை இந்த மண்ணில் வச்சதுக்கு. ஏன்னா இந்த மண்ணினுடைய சொந்தக்காரனா அவ்வளோ சந்தோஷமா வந்து பேசுறேன். வரவுக்கு செலவுக்கு சம்பந்தமே இல்லாம ஒரு அற்புதமான உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் நன்றி. நம்மளுடைய நடுவரை பத்தி சொல்லியே ஆகணும். மக்காமிஷி பிரச்சனையை லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்றோம் மைக்கேல் லட்சி என்கிற போது அவருடைய லெஃப்ட் ஹேண்ட்ல அவ்வளோ பெரிய ரைட் ஹேண்ட்ல அத்தனை பிரச்சனைகளையும் ஹேண்டில் பண்ணி இங்கே உட்காந்துருக்கார் ராகவேந்தர் அவர்கள். ஏன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனியும் சில நூற்றாண்டுகள் இந்த பட்டிமன்றம் நிகழும் அப்படின்றதுக்கான உதாரணமா இந்த பட்டிமன்றத்தை நடத்திட்டு இருக்கக்கூடிய நடுவர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள், வணக்கங்கள். நிறைய பேசிட்டு போயிட்டாங்க, நிறைய கவிதை நீங்களே சொன்னீங்க, இது ஒரு கவிமன்றமா மாத்திட்டு போயிட்டாங்க இந்த பட்டிமன்றத்தை.
ஆமா ஆமா,
அதுல அவங்க கேட்ட சில கேள்வியெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதாவது என்னுடைய ஒய்ஃப் வந்து நகையை போட்டுட்டு போவாங்களாம். அப்போ வந்து ஏ விக்னேஷ்காந்த் பொண்டாட்டி போறாங்கடி, அவங்க பாரு எவ்வளோ போட்டுட்டு போயிருக்காங்க, இது எனக்கு பெருமையா. அம்புட்டு கடன்ல வாங்கின நகை, இதுல எனக்கு பெருமை வேற. இதை ரெண்டு பேர் சொன்னாங்க, அனிதாவும் சொன்னாங்க, அவங்களும் சொன்னாங்க, நாங்கள் எதற்காக பட்டு புடவை அணிகிறோம், எதற்காக, உங்களை பெருமைப்படுத்துவதற்காக அப்படின்னு. ரொம்ப சிம்பிள் நடுவர் அவர்களே, சந்தோஷமா இருக்கிறதுக்கு செலவு பண்ண வேணாம். சந்தோஷமா இருக்கிறது பெரிய செலவே இல்லை, சந்தோஷமா இருக்க மாதிரி காட்டிக்கிறது தான் பெரிய செலவு. அந்த செலவை தான் தொடர்ந்து பெண்கள் பண்ணிக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்றேன். அதை தான் அவங்களும் வந்து ஒப்புதல் வாக்குமூலம் மாதிரி கொடுத்துட்டு போறாங்க அங்கிருந்து. பன்னெண்டாயிரம் இதெல்லாம் கவர்மெண்ட் தர்றதெல்லாம் நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? அது ஏதோ இலவச அன்பு பரிசு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? கிடையவே கிடையாது. எல்லாமே நஷ்ட ஈடு, இழப்பீடு கொடுக்குறாங்க, தெரிஞ்சுக்கங்க. டே இதுல இருந்து உனக்கு பெரு நஷ்டம் வரப்போகுதுடா, அதனால அதுக்கான நஷ்ட ஈடுறாது அப்படின்னு சொல்லி தான் கொடுக்குறாங்க.
புயல்லையோ மழையிலையோ பாதிக்கப்பட்டா நிவாரணம் கொடுக்கறது இல்ல,
என்னை கேட்டா திருமணத்துக்கே நிவாரண நிதி கொடுக்கணும். இதுக்கப்புறம் அப்போ உங்களுக்கு ஆகிறதுக்கு முன்னாடியே அது வச்சிருவோம் நடுவர் அவர்களை.
கோரிக்கை வைப்போம், வச்சிருவோம்.
இதுல அவங்க வந்து ராம்தனுக்கு ஐடியா கொடுக்குறாங்க. நீங்க அண்ணே நம்ம தான் அப்ப எனக்கு கிரைண்டர் தான் ஆறு வாங்குறாங்களாமே, நம்ம ஒரு கிரைண்டர் ஃபேக்டரி வைக்கலாம். இப்படி எதையாவது உசுப்பேத்தி விட்டு சும்மா நல்லா பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தாலும் இன்னைக்கு இந்த இடத்துக்கு கொண்டு வந்து ப்ரொடக்ஷன் பண்ண விட்டு ஒரு பட்டிமன்றத்தை ஏற்கனவே இழுத்துட்ட செலவு பத்தாதுன்னு வாங்கினே நம்மளாம் சேர்ந்து கிரைண்டர் ஃபேக்டரி ஆரம்பிப்போம். இப்படி ஒவ்வொரு முறையும் எதையாவது உசுப்பேத்தி உசுப்பேத்தி செலவு வைத்துக் கொண்டே இருக்கும் சிவநந்தினி அவர்களே, எந்த வகையில் நீங்க வரவுன்னு சொல்றீங்க? அண்ணன் ஒன்று சொன்னார், இந்த கல்யாணத்துக்கு செலவு. அட நம்ம கல்யாணத்துக்கு செலவு பண்ணா பரவாயில்லைங்க, பத்திரிக்கை வந்தோன்னா அடுத்தவன் கல்யாணத்துக்கு நம்ம செலவு பண்ண ஆரம்பிச்சா என்னங்க ஆகுறது? பத்திரிக்கையை பார்த்தோன்னே இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு கல்யாணம் போல நான் போகல அப்படின்றவேன். அதுக்கப்புறம் இல்லை நம்ம போய் தான் ஆகணும் அப்படின்னா அங்கே ஆரம்பிக்கும். அந்த கல்யாணத்துக்கு என்ன புடவை எடுக்கிறது, அந்த புடவைக்கு பிளவுஸ் எங்க, கடைக்கு போனாங்க. அந்த ரெண்டு கேள்விக்கு உலகத்துல பதிலே கிடையாதுங்க. நான் சொல்றேன், இந்த டிசைன்ல வேற கலர் இருக்கா, இந்த கலர்ல வேற டிசைன் இருக்கா, இது ரெண்டுக்கும் பதிலே கிடையாது. ஸ்தம்பிச்சு போறாங்க. ஒவ்வொரு டிசைனை காட்டுறப்பையும் நெஞ்ச பிடிச்சி நெஞ்ச பிடிச்சி சரி நான் அப்படி ஒரு புடவை எடுத்து கொடுத்தா அதுக்கு ஒரு பிளவுஸ் தைக்கிறது, தைச்சு எல்லாம் முடிச்சு இந்த கல்யாணத்துக்கு அவன் எவ்வளோ செலவு பண்ணானோ, நான் ஆயிரம் ரூபா மொய் வைக்க போறேன் நடுவர்களே. அதுக்கு இவங்க சலூனுக்கு போறாங்க. அங்கே போனால் பெடிக்யூர், மெனிக்யூர், ஃபேஷியல், அது இது அதெல்லாம் பண்ணுறப்ப கை கூசும் கால் கூசும். ஆனால் என்கிட்ட இருந்து காசு வாங்குறது கொஞ்சம் கூட கூசாது. எல்லாம் பண்ணி முடிச்சு பதினெட்டாயிரம் ரூபா சலூன் பில் கட்டிட்டு, எதுக்கு ஆயிரம் ரூபா மொய் வைக்க போற கல்யாணத்துக்கு பதினெட்டாயிரம் ரூபா சலூன் பில் கட்டுறேன்? ஏன் கல்யாணத்துக்கு செலவு பண்ணா பரவாயில்ல, எவனோ ஒருத்த கல்யாணத்துக்கு நான் ஏங்க செலவு பண்றேன்?
இன்னைக்கு பியூட்டி பார்லர்ல மெனு கார்டு போட்டிருக்காங்க,
இவங்க சொன்னாங்க இல்லையா, நாங்களும் சம்பாதிக்கிறோம், எங்களுக்கு எந்த பிரச்சனையும், நாங்களும் ஷேர் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டோம், நீங்க வெளிநாட்டுக்கு போறீங்களா, இங்க நாங்க வீட்டை பாத்துக்கிறோம். அவங்க சொன்னாங்க, எதனால காலையில எனக்கு வந்து உம்மா கொடுத்து எங்க வீட்டுல இருந்து அனுப்பி விடுவாங்களாம், காஃபி போட்டு என் பொண்டாட்டி அனுப்பிச்சு விடுமா, எங்க அம்மா போயிட்டு வாப்பா, நல்லா போயிட்டு வாப்பா அப்படின்னு. எல்லாம் ஓகே, நான் எங்க போறேன்றதை பொறுத்து இருக்கு. நான் வேலைக்கு கிளம்பி போறேன், இங்கேருந்து நான் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் அவங்களோட ஏதோ ஒரு பொருளீட்டும் ஆசையை இந்த இடத்துல இருந்து தான் நான் நிறைவேற்றுறேங்கிறனால தான் நான் டெய்லி டெய்லி கிளம்பி சும்மா போய் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு வரேன். நான் கிளப்புக்கும் பார்ட்டி பார்ட்டிக்கு பப்புக்கும் போறேன்னா உம்மா கொடுத்து அனுப்புவாங்களா? அனுப்புவாங்களாமா? அப்போ எல்லாத்துக்கும் பின்னாடி ஏதோ ஒரு தேவை இருக்கு.
நல்லா கொடுத்து அனுப்புவாங்க.
வாங்கியிருப்பீங்க போலயே. நிறைய இருக்கு நடுவர்களே. இதில் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு வந்து பெண்கள் சம்பாதிக்கிறதையும் ஆண்கள் சம்பாதிக்கிறதையும் வித்தியாசப்படுத்தி பார்க்கணும்னா ஒரே இடத்துல வித்தியாசப்படுத்தி பார்த்தலாம். அவங்க சொன்னாங்க இல்லையா, நாங்களும் போகிறோம், சம்பாதிக்கிறோம், நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். நிச்சயமாக இன்னைக்கு எல்லாமே மாறி இருக்குங்க. நம்ம இங்கே பேசுகிற நிறைய பாயிண்ட்ஸ் ஆக்சுவலாக மாறிடுச்சு. இன்னைக்கு அடுத்த தலைமுறை அதெல்லாம் தாண்டி வளம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு இடம் மட்டும் இன்னும் மாறவே இல்லைங்க. ஒரு பெண் நினைத்தால் வேலைக்கு போகலாம். அவங்க அன்னைக்கு நினைச்சா அவங்களால அங்கே முடியலைன்னா அந்த வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டா பரவாயில்ல விடு, இன்னொரு வேலை பார்த்துக்கலான்னு சொல்றதுக்கு ஒரு கணவனோ ஒரு அண்ணனோ ஒரு தம்பியோ அந்த இடத்துல தயாராக இருப்பான். ஆனால் ஒரு கணவன் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அந்த வேலையை விட்டுட்டு வீட்டுக்கு வந்து தைரியமாக நான் வேலையை விட்டுட்டேன்னு சொல்கிற இடத்துல கூட இன்னைக்கு ஆண்களினுடைய பொருளாதார சுதந்திரம் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா இங்கே ஒரே பணத்தால் தான், ஒரே பணத்தால் தான் அது பெண்கள் சம்பாதிக்கும் போது சாதனையாகவும் ஆண்கள் சம்பாதிக்கும் போது கடமையாகவும் தொடர்ந்து பார்க்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அது ஒரு பெரிய அழுத்தத்தை ஆண்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதனால தான் ஆணித்தனமாக சொல்லி விடைபெறணும்னு நினைக்கிறேன். பெண்களினுடைய வருகை ஆண்களுடைய வாழ்க்கையில் அது என்னவா இருந்தாலும் சரி, நீங்க ஸ்டார்டிங் ஃப்ரம் அம்மா, அக்கா, தங்கச்சி, என்ன உறவு முறையா இருக்கட்டும், பெண்களினுடைய வருகை ஆண்களின் வாழ்க்கையில் செலவாகத்தான் தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருக்கிறது அப்படின்றத மீண்டும் ஒரு முறை சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பான உரையை வழங்கி இருக்கிற அன்பு அண்ணன் ஆர்ஜே விக்னேஷ்காந்த் அவர்களுக்கு ஒரு அரங்கு நிறைந்த கைத்தட்டல்களால் நம் நன்றியை உரித்தாக்குவோம்.
ஆறு அறிஞர் பெருமக்களும் மிகச் சிறப்பாக பேசியிருக்கிறார்கள். ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் வரவா இருக்கிறாங்களா செலவா இருக்கிறாங்களான்னா எவ்வளவு செலவு இருக்கு. துன்பப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு, கஷ்டப்பட்டு, நஷ்டப்பட்டு வாங்கி கொடுக்கறதுனால தான் அதுக்கு பட்டுன்னே பேர் வந்துச்சுன்னு விக்கி என்ன பேசியிருக்கிறார். இப்போ இவ்வளவு பட்டு நீங்க திருந்தலையே அப்படிங்கிறத இந்த அணியோட கேள்வி. பாலா அண்ணன் பேசும்போது சொன்னார், அரசாங்கம் இவ்வளவு திட்டங்கள் பெண்களுக்காக கொடுக்குதேம்மா, இதெல்லாம் பெண்களுக்காக கொடுக்கலாமா, உங்களை பாதுகாத்து வச்சிருக்கிற ஆண்களுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு இவ்வளவு செலவுகளை இந்த அணியில பட்டியல் போட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் கோயிலில் திருமணங்கள் நடந்தது, நாம் ரிசப்ஷன் ஒன்று தனியாக வச்சோம். ஆனால் இன்னைக்கு மண்டபத்தில் தான் கல்யாணமே நடக்குது. ஆனால் இவ்வளவு பண்டிகைகளை வைக்கிறோம், ஏன் இவ்வளவு செலவு பண்ணுறோம் அப்படின்னு இந்த அணியில் இவ்வளவு அடுக்கடுக்கான கேள்விகளை நம்ம முன்னாடி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. சமீபத்தில் கோயம்புத்தூரில் ஒரு பெண் வந்து தற்கொலை பண்ணி செத்து போனான். பின்னாடி என்ன இருக்கு அப்படின்னு தேடி போனா வரதட்சணைங்கிற பணம் தான் இருக்கு. இப்போ இன்றைக்கு தொழில்நுட்பம் மாறி இருக்கு, நாங்களும் வேலைக்கு போறோம், குடும்பத்துக்கான பங்களிப்பை நாங்கள் செய்யறோம்னு பெண்கள் உயர்ந்து நிற்கிற இந்த நிலையில மெட்டி போட்டவள் மட்டும் பெண் அல்ல, இன்றைக்கு மெட்ரோ ஓட்டுகிறவளும் பெண் தான் சொல்லுகிற இந்த நிலையில கூட வரதட்சணைங்கிற ஒரு பிரச்சனை நம்ம நாட்டில் இருக்குன்னா, இப்ப இந்த திருமணம் சார்ந்த இந்த சடங்குகளுக்கு பின்னாடி இருக்கிற செலவை நம்ம இல்லைன்னு சொல்லவே முடியாது. செலவு இருக்கு. அப்ப ஆண்களின் வாழ்க்கையில பெண்கள் கல்யாணத்தின் போது மட்டும்தான் செலவா? ஒரு பெண் குழந்தை பிறந்தா கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு மட்டும்தான் செலவா? மறுவீடு, பிள்ளை வந்து உண்டாயிருக்கான்னா பொண்ணை மூணு மாசத்துக்கு முன்னாடியே வீட்டுக்கு கூட்டியாந்து பிள்ளைக்கான எல்லாத்தையும் பண்ணி வளைகாப்பு நடத்தி பேறுகாலம் பிறந்த வீட்டில் தான் பார்க்கணுங்கிற செலவுன்னு ஒவ்வொரு செலவையா ஒரு அப்பா பார்க்குறாரு. அந்த அப்பாவை பற்றி நீங்க நினைச்சு பார்க்க வேண்டாமா? மிகச்சிறந்த வாசனை திரவியம் எது? அப்பாவின் வியர்வை தான் இந்த மன்றத்தில் சொன்னாங்களே, அதை இந்த அணியில பேசுற இந்த இரண்டு பெண்களை நினைச்சு பார்க்க வேணாமா அப்படின்னு இவங்க எல்லாம் சொன்னாங்க. நீங்க பேசுனது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, ஒரு பெண் கவிஞருக்கு கேட்டுச்சு. பெண் கவிஞர் ரொம்ப அழகா அவங்க அப்பாவை நினைச்சு ஒரு கவிதை எழுதுனாங்க. எனக்கு திருமண வயது வந்தது, திருமண வயது வந்தது. தரகர் மாப்பிள்ளை புகைப்படத்தை வீட்டிற்கு அனுப்பினார். என் அம்மா மாப்பிள்ளை சிகப்பா மாப்பிள்ளை சிகப்பா என்று பார்த்தார். என் அப்பா மட்டும்தான் எந்த புகைப்படத்தை பார்க்கிற போது என் மகளின் கன்னம் சிவக்கிறது என்று பார்த்தார்.
திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. துணி வாங்குவதற்காக ஜவுளி கடைக்கு போனோம். என் அம்மா துணியின் விலையை பார்த்தாள். என் அப்பா மட்டும்தான் எந்த துணியை பார்க்கிற போது மகளின் கண்கள் விரிகிறது என்று மனநிலையை பார்த்தார். ஒவ்வொரு நொடியும் செலவை பற்றியே நினைக்கிற ஆண்கள் நம்ம வீட்டில் இருக்காங்களா இல்லையா? அதாங்க ஒரு கவிஞன் ரொம்ப அழகா ரெண்டே வரியில சொன்னான், என் மகள் நாளை டை கட்டி சுழலும் நாற்காலியில் உட்கார்ந்து ஏசி அறையில் வேலை பார்க்க வேண்டும் என்பதற்காக கை கட்டி வேலை பார்க்கிற ஒரு ஜீவன் தான் அப்பா என்று எழுதினார்னா அந்த அப்பாவினுடைய கஷ்டத்தை நாம புரிஞ்சுக்க வேண்டாமா? கொண்டு வந்து கொடுக்கிற பணத்தை எல்லாம் பெண்கள் உங்களுக்காகத்தானே செலவு பண்றோம். அப்ப எங்களுடைய அந்த வலியை, அந்த வாழ்க்கையை பெண்கள் நீங்க புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் சேமிக்க கூடாதான்னு கேட்குறாங்க. அவ்வளவுதானே. இப்ப இந்த அணியினர் பேசினதுல இவ்வளவு நியாயம் இருக்கிற போது ஏதோ துபாய் ரிட்டன் மாதிரி ஒரு தடவை போட்ட சட்டையை மறுபடியும் போட மாட்டோம்ங்கிற மாதிரி, ஒரு தடவை கட்டின புடவையை மறுபடியும் கட்ட மாட்டோம்னு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு புடவை கேட்குறீங்களே, அதை நீங்க மாத்திக்க கூடாதான்னு இவங்க கேட்குறாங்க. மணிமணியான கேள்வியை இந்த அணியினர் கேட்டதையெல்லாம் நாம தராசுல நிறுத்து பார்க்கிற போது ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் வரவா செலவா என்கிற blacksheep சிறப்பு பட்டிமன்றத்தில் ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் செலவுதான் அப்படின்னு தீர்ப்பு சொல்லணும்னு எனக்கும் ஆசைதான். இவங்க மூணு பேரும் பேசியிருக்காங்கல்ல, அதையும் கொஞ்சம் பார்க்கணும்ல. ரொம்ப அழகா சொன்னாங்கல்ல, கவிதை சொன்னாருன்னு மனைவியை பத்தி. அந்த கவிதை எதை தெரியுமாங்க மையப்படுத்தி எழுதப்பட்டது? மனைவி நம்ம பக்கத்துல இருக்கிற வரைக்கும் அவளோட அருமை நமக்கு தெரியாது. மனைவி நம்மளை விட்டு போன பிறகு ஒரு ஆணினுடைய நிலைமையை யோசிச்சு பாருங்க. இதுவரைக்கும் எந்த காப்பியத்திலும் தமிழ் இலக்கியத்திலும் எழுதப்படாத ஒரு வலி இருக்குன்னா மனைவியை பிரிந்த கணவனின் வலியாதாங்க இருக்கு. ரொம்ப அழகா அந்த கவிதையில சொல்லியிருப்பேன். சமீபத்தில் மனைவியை சாக கொடுத்த ஒரு ஏழை கிழவனின் புலம்பல் இது. பெயர்ந்து போன வீட்டை பழுது பார்ப்பதில் சிக்கல், தொழிலில் பணக்கஷ்டம், குழந்தை இல்லை என்கிற உறவுக்காரர்களின் வசவு, இப்படி மலை போல் தடை வந்த போதெல்லாம் பக்கத்தில் வந்து முந்தானையால் முகம் துடைத்து எல்லாம் சரியா போகும் விடுங்க என்று ஒற்றை புன்னகையால் அத்தனை தடைகளையும் உடைக்கிற பேராற்றல் மனைவிக்கு மட்டும்தாங்க இருக்கு.
அந்த மனைவி எவ்வளவு வேலை செய்கிறா, ஒவ்வொன்றுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி ஐநூறுன்னு போட்டால் கோடி கணக்கில் நீங்கள் பணம் கொடுக்கணும், கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்கல்ல. அதுக்கு நம்மக்கிட்ட பதில் இருக்கா? அதுக்கு நம்மக்கிட்ட பதில் இருக்கா? அதாங்க ஒரு கவிஞன் ரொம்ப அழகாக எழுதுனா, காலையில் நான் படுக்கை அறையிலிருந்து எழுந்திருக்கிறேன், காலையில் நான் படுக்கை அறையிலிருந்து எழுந்திருக்கிறேன், அவள் சமையல் அறையில் நெருப்போடும் புகையோடும் போராடி கொண்டிருக்கிறாள். நான் பல் துலக்கி கொண்டிருக்கிறேன், அவள் பாத்திரங்களை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறாள். நான் என் உடலை சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறேன், அவள் ஆடைகளில் இருக்கிற அழுக்கை பிரித்து எடுத்துக் கொண்டிருக்கிறாள். நான் பசியார வயிற்றை நிரப்பிக் கொண்டிருக்கிறேன், அவள் பாத்திரங்களில் நீரை நிரப்பிக் கொண்டிருக்கிறாள். நான் அலுவலகத்திற்கு புறப்பட தயாராகிறேன், அவள் சீருடையில் பிள்ளைகளை தயார்படுத்திவிட்டு என் முறைக்காக காத்திருக்கிறாள். நான் இரவில் வீடு திரும்பியதும் உணவருந்திவிட்டு படுக்கைக்கு செல்கிறேன், அவள் எரிகிற மின்விளக்கு, சரியான தாழ்பால், குழந்தைகளுக்கு கம்பளி என எல்லாவற்றையும் சரிபார்த்து விட்டே வந்து படுக்கிறாள். கடந்த நாட்களில் புள்ளி விவரம் சேகரிக்கிற அதிகாரி நம் வீட்டிற்கு வந்து நீ என்ன வேலை செய்கிறாய் என்று கேட்டபோது நான் வீட்டில் சும்மாதான் இருக்கிறேன் என்று நீ பதில் சொன்னாய் அல்லவா, அந்த ஒற்றை வார்த்தையால் என் மனம் சுக்கு நூறாய் நொறுங்கி போனதுன்னு ஒரு ஆண் சொல்றான்னா, வீட்டில் ஒரு பெண் இல்லைன்னு வைங்களேன், அது வீடாவே இருக்காதுங்க. அதுவரைக்கும் நம் வீடு மண் மீது நிற்கிறது என்றுதான் நான் நினைத்தேன். அந்த பெண் இல்லாத போதுதாங்க புரியும், நம் வீடு மண் மீது நிற்கவில்லை, பெண்ணே உன் மீதுதான் நின்றிருக்கிறது என்கிற உண்மை. செலவு செலவு செலவுன்னு சொல்றாங்கல்ல, நகை வாங்குறது, புடவை வாங்குறது, அடுத்த தலைமுறைக்காக இதை சேர்த்து வைக்கிறது, இது எல்லாமே எங்களுடைய முதலீடு தான். இது சரியான நேரத்தில் கொண்டு போனா அது நம் குடும்பத்திற்கு பலம் தான். ஒரு கல்விக்கு தேவையா இருக்கிறப்ப வளையல கழட்டி தாரேன், தொழில கஷ்டமா இருக்கும்போது சங்கிலியை கழட்டி தாரேன் அப்படின்னு பெண்கள் நமக்கு கஷ்டம்னு வருகிற போது வளையலை தாரேன், சங்கிலியை தாரேன், கொலுசை தாரேன்னு தர்றதுனால தாங்க அந்த மனைவிக்கு தாரம் என்றே பெயர் வந்தது. ரெண்டு தரப்புல பேசினதையும் நாம ஒன்னாக்கி, ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் வரவா செலவா அப்படிங்கிற தலைப்புல இப்படி தீர்ப்பு சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் வரவா செலவா என்று பார்க்க வேண்டாம். விஜய் நம்பி சொன்னது மாதிரி பாட்டியா, அம்மாவா, அக்கா தங்கையா, மனைவியா, மகளா, அத்தையா, இப்படி பல படிநிலை உறவுகளாய் நம் வாழ்க்கை முழுவதும் சூழ்ந்திருக்கிற பெண்கள் வரவா செலவா என்கிற கேள்விக்கு வரவு செலவு என்று தீர்ப்பு தருவதை விட Blacksheep Ayudha Poojai சிறப்பு பட்டிமன்றத்தில் இந்த நவராத்திரி நாளில் பெண்களை போற்றுகிற இந்த அற்புதமான பண்டிகை நாட்களில் ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் வரவா செலவா என்று கேட்டால் ஆண்களின் வாழ்க்கையில் பெண்கள் வரம் என்பதை தீர்ப்பாக சொல்லி ஒன்றை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறோம். போயிட்டு வர்றோம். நன்றி, வணக்கம்.